அஸ்ஸலாமு அலைக்கும். பச்சரிசியில் ஓட்டடை பார்ப்போமா? ரெண்டு முட்டை, ஒரு குட்டி ஸ்பூன் ஃபுல்லாக சோடாக்கும், தேவைக்கு உப்பு. இந்த கப்பில் தான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மைதா மாவும் போட்டிருக்கேன். தேங்காய் பால் இப்போ ஊற்றுற லாஸ்ட்டில் தான் ஊற்றுவேன். தேவைக்கு தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் லைட்டாக அடித்தா போதும், கொஞ்சம் நல்லா அடிக்கணும். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கிண்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு பதம் போதும். ஒரு கல்லில் ச சூடாயிட்டு எண்ணெய் தடவிட்டு ஊற்றுறேன். மாவு ஓட்டை ஓட்டையாக நல்லா சூப்பராக வரும். அப்படியே கரண்டியை வச்சா போ போல வந்துடும். நம்ம இங்கே குத்தணும் அங்கே குத்தணும் எதுவுமே தேவையில்லை. பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இறைச்சி கறி, பீஃபு, மட்டன், கிரேவி, சிக்கன் எல்லாமே சூப்பராக இருக்கும். சைடிஷு இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.